அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாகவே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு பெண்மணி வந்து ஒரு கம்ப்ளைண்டே வந்து கொண்டு வந்திருந்தாங்க. என்னோட பையன் காலையில் எழுந்த உடனே ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறான் டாக்டர், ரொம்ப சில்லுன்னு வந்து குடிக்கிறான். அதே மாதிரி வெளியில் வெயிலில் போயிட்டு வந்தானா வீட்டுக்குள்ளே வந்த உடனே வந்து சில் வாட்டர் தான் வந்து குடிக்கிறான். ஸோ இந்த மாதிரி ரொம்ப நாளாக வந்து பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் வயிறு வந்து சரியாக பசிக்கலன்றான், கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உப்புசம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறான். ஸோ சில் வாட்டர் குடிக்கிறதுனால நம்மளுடைய செரிமான சக்தி பாதிக்கப்படுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஆமாங்க, சில் வாட்டர் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு செரிமான சக்தி பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முக்கியமான 3 விஷயம் வந்து நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, காலையில் எழுந்த உடனே சில் வாட்டர் வந்து குடிக்கிறது, அதே மாதிரி வெயிலில் நல்லா வந்து சுற்றிட்டு வீட்டுக்கு வந்த உடனே சில் வாட்டர் வந்து குடிக்கிறது, சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூல்ட்ரிங்க்ஸோ இல்லை வந்து சில்லான வந்து தண்ணி வந்து குடிக்கிறது, அதே மாதிரி மாதவிடாய் காலங்களில் சில்லான தண்ணி குடிக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களோட உடம்பை வந்து பாதிக்கும். முக்கியமாக காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய வயிற்று பகுதியில் ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் நார்மலான தண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்ம வயிற்று பகுதிக்கு நல்லது. ஆனால் சில் வாட்டர் வந்து குடிக்கும்போது நம்ம உணவு குழாயில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் வந்து சுருங்க ஆரம்பிக்கிறதுனால நம்மளுடைய செரிமானத்துக்கு தேவையான அந்த என்சைம்ஸ் வந்து குறையும். அதே மாதிரி வந்து சித்த மருத்துவத்தில் நம்ம செரிமானத்துக்கு வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அக்னி தான் காரணம்னு வந்து சொல்லுவோம். அந்த அக்னியோட அளவு வந்து நாளடைவில் வந்து குறைய ஆரம்பிக்கிறதுனால நமக்கு வயிறு உப்புசம், பசியின்மை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து வெளியில் வெயிலில் போயிட்டு வரும் பொழுது உடம்பு நல்லா வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சடனாக வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய அந்த சைனஸ் ஏரியாக்களில் வந்து மியூக்கஸ் செக்ரேஷனை வந்து அதிகப்படுத்தும், அதாவது சளியோட அளவு வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நேரடியாக வந்து குடிக்கும் பொழுது அந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் வெப்பம் அடைகிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் நம்ம அந்த டைமில் கொடுக்க மாட்டோம். கட கட கடன்னு நம்ம வந்து குடிச்சிடுவோம். ஸோ அந்த மாதிரி குடிக்கும் போதும் டேரெக்டாக வயிற்றில் வந்து அந்த சில்னஸ் வந்து போகும் பொழுது நமக்கு செரிமான சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி வயிற்றில் வந்து உணவு செரிமானம் வந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னா ஸோ அந்த உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து இது நல்லா வந்து திக்காக்கிடும். அதனால் நமக்கு வந்து செரிமானம் வந்து ரொம்ப லேட் ஆகிறதுனால வயிறு உப்புசம் அப்படிங்கிறது நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக கொழுப்பு செரிமானம் வந்து சரியாக நடக்காது. அது மட்டும் இல்லாமல் ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாப்பிட்ட பிறகு ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ணும், இல்லை ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் உணவு சாப்பிடும்போது வயிற்று பகுதியில் அதனுடைய கார்போஹைட்ரேட்டோட செரிமானம் வந்து தொடங்கும், வயிற்று பகுதியில் அந்த புரோட்டீன் செரிமானம் வந்து தொடங்கும். ஆனால் இந்த வயிற்று பகுதியில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு இன்னும் அப்படியே தான் வந்து இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்டுட்டோ இல்லை வந்து நல்ல ஒரு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நீங்கள் சில் வாட்டர் வந்து குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த உணவில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து அது ஒரு திடப்பொருளாக வந்து மாற ஆரம்பிக்கும். அது முறையான ஒரு செரிமானம் வந்து நடக்காது, ரொம்ப நேரம் ஆகும் அது செரிமானம் அடைகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வயிற்று பகுதியிலேருந்து சிறுகுடலுக்கு போகக்கூடிய அந்த ஒரு முறை, ஸோ நம்ம உடம்புல இந்த பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், கேஸ்ட்ரிக் எம்டிங் ஆகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி. ஸோ அதாவது நம்மளுடைய வயிற்று பகுதி, குடல் பகுதி எல்லாம் வந்து தாண்டி பெருங்குடலுக்கு போகக்கூடிய அந்த ஒரு மூமெண்ட் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். இதனால தான் ரொம்ப நேரம் வயிற்றில் வந்து உணவு தேங்க ஆரம்பிச்சு நமக்கு சரியான பசி எடுக்க மாட்டேங்குது, வயிறு வந்து உப்புசமாகவே இருக்குது. நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செரிமான கோளாறுகள், அசிடிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சில் வாட்டரும் ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்கும். அதே மாதிரி மாதவிடாய் காலகட்டத்தில் நீங்கள் குளிர்ந்த தண்ணீர் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா யூஸ்வலாக மாதவிடாய் காலகட்டத்தில் உங்கள் உடம்பு கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த ப்ளீடிங் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ உங்கள் கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த எண்டோமெட்ரியல் டிஷ்யூலாம் முறையே வந்து ஷெட் ஆகி வெளியில் வரணும் அப்படின்னா வந்து உடம்பு கொஞ்சம் நல்லா வந்து ஹீட்டாக வந்து இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து சில் வாட்டர் அந்த டைமில் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அதுவும் வந்து உங்களுடைய இந்த மாதவிடாய் உதிரப்போக்கை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையாக வந்து இருக்கும். ஸோ அதனால் அந்த டைம்லையும் வந்து சில் வாட்டரை வந்து எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. எப்போவாவது நீங்கள் சில் வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். பட் ரெகுலராக சில் வாட்டர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய செரிமான சக்தி வந்து பாதிக்கப்படும். இன்னும் சில ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ நம்ம தொடர்ந்து அதிக குளிர்ந்த தண்ணியை கடகடன்னு நம்ம டேரெக்டாக வயிற்றுக்குள்ளே போகிற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வேகஸ் நரம்பையும் வந்து இது பாதிக்குது. அதனால் நமக்கு கொஞ்சம் படபடப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அதே மாதிரி இது நம்ம பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தையும் வந்து பாதிக்கிறதுனால நமக்கு மன அமைதியும் வந்து கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து நம்ம சில் வாட்டர் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அப்போ என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே நீங்கள் நல்லா நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிடை வந்து ஓரளவுக்கு வந்து குறையும். அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா சுக்கு சேர்ந்த தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். நல்லா வெது வெதுப்பான ஒரு வெந்நீரோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு சேர்த்து வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கு வந்து செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி கொழுப்பு செரிமானத்தையும் வந்து அது தூண்டும். இந்த சுக்கில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் அப்படிங்கிற வேதிப்பொருள் கேஸ்ட்ரிக் எம்டிங், அதாவது வந்து அந்த உணவு வந்து முறையாக செரிமானமாகி பெருங்குடலுக்கு போகக்கூடிய அந்த ஒரு வேகத்தை வந்து இது அதிகப்படுத்துறது அப்படிங்கிறதுனால நமக்கு செரிமானம் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். வயிறும் கரெக்டான சமயத்தில் வந்து பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ மாதவிடாய் காலகட்டத்தில் நீங்கள் சோம்பு சேர்ந்த டீ மாதிரி வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு, வயிறு வலி வராமல் இருக்கிறதுக்கு, செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து சோடா எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கம்லாம் இருக்குது. அதை தவிர்த்துட்டு நீங்கள் சோம்பு சேர்ந்த டீ வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ தொடர்ந்து சில் வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு ப்ளோட்டட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பெண்மணி கேட்ட மாதிரி தான். ஏன்னா நிறைய வீட்டில் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களும் சரி, ஒரு யங் ஏஜில் இருக்காங்க, ஒரு 20+ இருக்காங்கன்னா இவங்க எல்லாமே இந்த சில் வாட்டர் குடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஹேபிட்டாகவே வந்து வச்சுருக்காங்க. முக்கியமாக நீங்கள் இந்த 4 டைமில் வந்து பண்ணக்கூடாது. காலையில் எழுந்தவுடனே சில் வாட்டர் குடிக்கிறது, சாப்பாட்டுக்கு அப்புறமா வந்து சில் வாட்டர் வந்து குடிக்கிறது, அதே மாதிரி வெளியில் போயிட்டு நல்ல உடம்பு ஹீட்டாக இருக்கும்போது வந்து சில் வாட்டர் குடிக்கிறது, மாதவிடாய் காலகட்டத்தில் சில் வாட்டர் குடிக்கிறது, இந்த விஷயத்தை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்னென்னலாம் வந்து ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் சில் வாட்டர் குடிக்கிறதுங்கிறத எப்போவாவது பண்ணலாம். ஸோ பட் ரெகுலராக பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி குளிர்ந்த தண்ணீர் குடிக்கிறதுனால, முக்கியமாக ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அந்த தண்ணியை குடிக்கிறதுனால என்னென்னலாம் பாதிப்புகள் வரும், எந்தெந்த சமயத்தில் கண்டிப்பாகவே வந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணணும், அதற்கு என்ன ஆல்டர்னேட்டிவ், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.